ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
WhatsApp, Telegram, Snapchat போன்ற செயலிகளை பயன்படுத்த புதிய கட்டுப்பாடுகளை மத்திய தொலைத்தொடர்புத்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் அறுபது கோடிக்கும் மேற்பட்டோர் இந்த செயலிகளை பயன்படுத்தி வருகின்றனர். இதுவரை செயலியை முதன்முறையாக திறக்கும் போது பதிவு செய்யப்பட்ட எண்ணுக்கு வரும் ஓ டி பி மட்டுமே அவசியமாக இருந்தது. அதன் பின்னர் சிம் கார்டு இல்லாவிட்டாலும் இணைய வசதி இருந்தால் செயலிகளை பயன்படுத்துவது சாத்தியமாக இருந்தது. இந்த வசதியை பயன்படுத்தி சிம் இல்லா மொபைல் சாதனங்களில் WhatsApp கணக்குகள் உருவாக்கி மோசடி, ஆன்லைன் ஏமாற்றம் போன்ற சைபர் குற்றங்கள் அதிகரித்து வந்தன. குற்றவாளிகளை கண்டறிவது காவல்துறைக்கு மிக பெரும் சவாலாக இருந்தது. இந்நிலையை தடுக்கும் வகையில் வங்கி செயலிகளை போன்ற பாதுகாப்பு நடைமுறைகள் மெசஞ்சர் செயலிகளுக்கும் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இனிமேல் செல்போனில் சிம் கார்டு இருந்தால்தான் WhatsApp, Telegram போன்ற செயலிகளை பயன்படுத்த முடியும். சிம் அகற்றப்பட்டாலோ தவறுதலாக செயலிழந்தாலோ செயலிகளும் தானாகவே செயலிழக்கப்படும். மேலும் கணினி மற்றும் மடிக்கணினிகளில் WhatsApp வெப் போன்ற சேவைகளை ஓ டி பி அல்லது கியூ ஆர் கோட் மூலம் உள்நுழைந்தால் அது சில மணி நேரம் மட்டுமே செயல்படும். அதன் பின்னர் தானாக லாக் அவுட் ஆகும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய பாதுகாப்பு விதிகளை முப்பது நாட்களுக்குள் கட்டாயம் அமல்படுத்த வேண்டும் என்று சமூக வலைதள நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.